அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பிரபஞ்ச அறிவு அனைத்தும் பெருமையுடன் கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிற அந்த பதினொன்றாம் பாவத்துடைய சில கருத்துக்களை மட்டும் பார்ப்போம். ஜாதகருடைய லாபம் சந்தோஷத்தை மட்டுமே சுட்டி காட்டக்கூடிய பாவம் எதுன்னா பதினொன்றாம் பாவம். என்ன வேணாலும் நடக்கட்டும், ஜாதகருக்கு சந்தோஷம் தேவை அப்படின்னு ஒரு பாவம் இயங்குதுன்னா அது பதினொன்றாம் பாவம் தான். இந்த ஜோதிடத்துல ரெண்டு விஷயங்கள் எப்பவுமே இருக்கும். லாபம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல சரவீடா இருந்தா பாதகம்னு வராதா அப்படி ஒரு கேள்வி இருக்கும். இப்படி வரும்போது தான் நம்ம குழப்பங்கள் அதிகமாகி தொந்தரவு அதிகமாக இருக்கும். ஒரு பாவகத்துக்கு ரெண்டு விதமான கருத்து இருந்துச்சுன்னா அந்த ஒரு கருத்தை முதல்ல உதாரணமா சர வீட்டுக்கு பதினொன்றாம் வீடு பாதம், லாப வீடு, பாதக வீடு, ரெண்டுமே குணம் உண்டு. அப்ப சர லக்னங்களுக்கு பதினொன்றாவது வீடு லாபமா பாதகமானு முடிவு எடுத்தோம்னா எப்பவுமே லாபம் தான், மேலோங்கி நிற்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்ப சார் அது பாதகமா வேலை செய்யணும்னா அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கும் போதுதான் பாதகமா வேலை செய்யும். நம்ம எல்லை மீறும் போதுதான் அது நம்மளை இந்த அமிர்தமும் நஞ்சா மாறும். அது வரைக்கும் அது எந்த விதத்துலையும் நமக்கு எடுத்தவொடனே நஞ்சா மாறுறதில்லை. பதினொன்றாம் பாவம் தரக்கூடிய சந்தோஷத்துல ஒருத்தர் லயிச்சு உலகமே அதுதான் இறங்கி போகும்போது அவர் மாட்டிக்கிறார். அதுக்கு ஒரு எல்லையை வச்சு அது எங்க நிறுத்தணும் அப்படிங்கிற அதை நிறுத்திட்டாருன்னா அவர் அதை அடுத்த கட்டத்துக்கு அவர் தீமையை விளைவிக்கிறதில்ல. ஆக ஒரு ஜாதகத்துல பதினொன்றாம் பாவம் கொடுக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவுன்னா மிக அளப்பிற்கரியது. மற்ற பாவகத்தை விட இது அதிகமாக கொடுக்கும். ஜாதகருக்காக ஜாதகர் பக்கமே இருந்து எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய பாவகம்னு சொல்லுவோம்னா பதினொன்றாம் பாவம் மட்டும்தான். அது ஒன்றும் அந்த பாவகம் வேலை செய்யலைன்னா அவருக்கு வாழ்க்கையிலேருந்து அந்த பிடிப்பு விட்டு போய் இறக்கிறத நோக்கி நகர ஆரம்பிச்சிடறார். ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கார், ரசிச்சு ரசிக்க வாழ்ந்துருக்குன்னா பதினொன்றாம் பாவம் தான் மூல காரணமா இருக்கும்.
அப்ப பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் முதல்ல ரொம்ப வலுவானது. அவங்க தான் அவருக்கு முதல் விதமான யோகத்தையும் சந்தோஷத்தையும் மன ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியவர். பதினொன்றாம் பாவத்துல கிரகம் இல்லைன்னா அந்த அதிபதியை எடுத்துக்கிறப்போ, அப்போ ஒரு பாவகத்தில் நின்ற கிரகம் எப்போதும் பலவான். அந்த கிரகம் இல்லாத போது அந்த அதிபதி எடுத்துக்கிறப்போ. மூணாவது, அந்த வீட்டை பார்த்த கிரகமும் சந்தோஷத்தை தருவதற்கான ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்து. மறுபடியும் இது லாபமா பாதகமான, அந்த லாபம் அதிகமாக கிடைக்கணும்னு நீங்க ஏதாவது பேராசைப்பட்டா அந்த பதினொன்றாம் இடமே பாதகமாக மாறிடும். பதினொன்றாம் பாவத்தில் இன்னொரு முக்கியமான குறிப்பு இருக்கு. ஒருத்தருடைய இறப்புக்கு அது துணை செய்தான்னா விருப்பப்படி இறப்பதற்கு துணை செய்கிறது. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மாரக பாதக ஸ்தானங்களை பற்றி விளக்கி சொல்லும்போது பதினொன்றாம் இடத்துல நிற்கிறது ஒரு பாதகத்தை மாரகத்தை செய்யுமானா செய்யும். அவர் ஆசை இல்லாமல் இருக்கும்போதே அவர் கிட்டத்தட்ட ஜட ஒரு நடைப்பணமாக மாறுறாருன்னா பதினொன்றாம் பாவம் தான் முக்கியமான காரணம். ஒருத்தருடைய பதினொன்றாம் அதிபதியுடைய காலத்துல அவருக்கு நல்ல குழந்தைகள், நல்ல கல்வி, நல்ல திருமணம், நல்ல வீடு வாசல் எல்லாமே ஜாதகருக்காக நல்ல நல்ல நல்லன்னு எல்லாமே நல்லதா அமையும். அந்த பதினொன்றாம் அதிபதி அதிக பாகை பெற்ற கிரகமாவோ யோகியாவோ இல்லை அவர் அங்கே வீட்டில் நிற்கக்கூடிய தசாபுத்தி நடக்கிற காலத்துல அவர் பெரிய தொந்தரவை ஒன்றும் செய்யறதில்லை. உதாரணமாக ஒரு துலா லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி குரு பதினொன்னுல இருக்கிறார். இது ஒரு சிக்கலான கேஸா மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா துலா லக்கணத்துக்கு ஆகாத கிரகம் குரு, அவர் பாதகத்துல உட்கார்ந்துருக்கான்னு எடுத்துக்கிறதா இல்லை லாபத்துல உட்கார்ந்துக்கிறான்னு எடுத்துக்கிறதா அப்படின்னா, துலா லக்கணத்துக்கு ஆகாத கிரகம் குரு பதினொன்னுல உட்கார்ந்து இருக்கும்போது நீங்க ஆசையை ரொம்ப அளவோட வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த குரு உங்களை அருமையா வழி நடத்தும். கொஞ்சம் அகலக்கால் வச்சோம்னா அதுக்கு பட்டு எந்திரிக்கிறதுக்கு பத்து வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் ஆகிப்போயிடும். ஒரு தொழில் நல்லா ஓடுதுன்னு ஒரு கண்மூடித்தனமான திட்டம் போட்டோம்னா குருதசை வந்தவொடனே துலா லக்கணத்துக்கு குருதசை வந்த உடனே தொழில் ஓடுது, நல்லா இன்னும் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறோம்னு பண்ணோம்னா மாட்டிக்கிறோம். இருக்கிறது போதும் அப்படின்னு அந்த ஒரு முடிவு கொண்டு வரணும். எல்லா சரலக்கணங்களுக்குமே பதினொன்று என்ற கிரகமோ பதினொன்றாம் அதிபதியோ போதுங்கிற மனப்பான்மை கொடுக்காது, பேராசையத்தான் தூண்டும். அந்த இடத்துல நீங்க செய்யக்கூடிய வழிபாடு, பிரார்த்தனை, உங்களுடைய பழக்க வழக்கங்கள், முன்னோருடைய ஆசீர்வாதங்கள், மதா பிதாவுடைய புத்திசாலித்தனமான நகர்தல், சொல்லிக் கொடுத்தல் போன்றவைகள் தான் என்ன செய்யும், உங்களை அந்த இடத்துல பாதுகாத்து பக்குவமா அடுத்த இடத்துக்கு கூட்டிட்டு போகும். பெரியவங்களை வழிபடுறது, பிரார்த்தனை செய்து கொள்றது, இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா எல்லை மீறாம நீங்க எங்க நிக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்குது. உங்க பற்று எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொல்லிக் கொடுக்குது. பற்றே இல்லாம வாழ முடியாது. அந்த பற்றோட அளவை எங்க நிக்கணும்னா பதினொன்றாம் பாவத்தில். சார் என்னோட எல்லையை சொல்லுங்க சார்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா, காயமில்லாத வாழ்க்கையை வாழணும்னா அவர் பதினொன்றாம் பாவத்தை தெளிவா தெரிஞ்சிருக்கணுங்கிறது விஷயம். எத்தகைய பாவ கிரகமும் நல்லா கவனிக்கணும். எத்தகைய பாவகிரகமும் பதினொன்றாம் பாவத்திலும் தசை நடத்தின அந்த ஜாதகருக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதில் முன்னிலை வகிக்கிறது. அவர் பாதகாதிபதியாக இருந்தாருன்னா நீங்க திட்டத்தை சரியா போடாம கவனிக்க தவறுகள் தான் தப்பு வரும். பேராசை இல்லாம முறையான திட்டத்துல கண்டிப்பா எத்தகைய ஒரு பாவகிரகமும் பதினொன்றாம் இடத்துல இருந்து ஒரு லாபத்தை உறுதியா செய்யும்னு நம்ம நம்பலாம். அதே நேரத்துல பாதகாதிபதியே ஒரு ஒரு வலுவான கிரகமா உட்கார்ந்துருக்காரு பதினொன்னுல அப்படின்னா அவர் ஆசையை தூண்டத்தான் செய்வார். அக்கா வீட்டிலேயே பொண்ணு இருக்குது, அக்கா மகளை கட்டிக்கலாம்னு நினைப்பார். ஆனா கட்டினப்பட்டு ஏன்டா கட்டணும்னு தோணும். ஒரு கடகலக்கண ஜாதகம் பதினொன்றாம் இடத்துலயே சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார், பாதகாதிபதி பாதகத்திலே உட்கார்ந்துருக்கார். அவர் சொந்த அக்கா வீட்டுல பொண்ணு இருக்கு, எல்லாரும் சொல்றாங்க கட்ட வேணான்னு, ஆனா உறவு விட்டு போகக்கூடாதுன்னு கட்டுறாரு. அதுக்குப்பட்டு அந்த பொண்ணு படுத்துற பாடு பெரிய பாடா இருக்கு. சொத்துக்காக தான் விட்டு கொடுத்த மரியாதை திரும்ப பெறுவதற்காக அப்படின்னு எதை நோட்டில் போகும்போது அந்த பாதகம் தெளிவாக வேலை செஞ்சிருக்கு. அப்ப பதினொன்னாம் இடம்ங்கிறது எல்லா விதத்திலையும் நன்மை கொடுங்க. வெறும் ஆசை இல்லை, இதுக்கு மேல ஒரு ஆசை இல்லைங்கிற பாவத்தை கொடுக்கறது விஷயம். வீடு கிடைக்கணும், ஒரு வா நல்ல வாசல் இருக்கணும், தோட்டம் இருக்கணும், குழந்தை அமையணும், திருமணம் எதுவா இருந்தாலும் பதினொன்னில் நின்ற கிரகம், பதினொன்றாம் இடத்தை பார்த்த கிரகம், பதினொன்றாம் அதிபதி அல்லது இவர்களின் நட்சத்திரத்தில் நின்ற கிரகங்கள் தான் இந்த ஜாதகருக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருதுங்கள மாற்று கருத்து கிடையாது. அப்போ பதினொன்றாம் இடம் நல்லா அமையணும்னா நமக்கு புண்ணியமே நல்லா இருக்கணும். ஒரு புண்ணியம் இல்லாத ஜாதகத்துல வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து கண்டிப்பா பாதகம் கெட்டு போயிருக்கும், மோசமான கிரகங்கள் இருக்கும். ஆனா அந்த மோசமான கிரகங்களோட தசாபதி காலத்துல ஜாதகரை காப்பாத்துறதுக்கும் ஜாதகரோட ஆசைகள் நடைபெறதுக்கும் தான் ஒரு பாடுபடுத்து. அதனால அது எல்லா விதத்திலையும் நன்மை எவ்வளவுன்னா எண்பது சதமானம், தீமை எவ்வளவுன்னா இருபது சதமானம். அந்த எண்பது சதமான நன்மைகளை அவர் அளவோடு நிறுத்திக்கிட்டார் அந்த இருபது சதமான தீமை இல்லாமல் அவர் தன்னை தானே காப்பாற்றி கொள்ள முடியும்னு அர்த்தம். அங்க ஒரு கிரகச்சேர்க்கை இருக்கு அப்படின்னா அந்த லக்கணத்துக்கு அந்த கிரகச்சேர்க்கை ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் நல்ல கிரகம் எதுனா நன்மை கொடுக்கும், தீமை கிரகம் என்ன செய்யணும் அவருக்கு பேராசை கொடுக்கும். அப்பதான் ஒரு வாத்தியார் தேவைப்படுறார். இந்த கிரகச்சேர்க்கையினால ஒரு நன்மை தீமை நடக்க போகுதுப்பா, இது இந்த லிமிட்ல இருந்துக்கேன்னு சொல்லி. அப்ப பதினொன்னில் நின்ற கிரகம் தசாபத்தி நடத்தக்கூடிய காலத்துல நீங்க அளவோட ஒரு பற்று இல்லாம இவ்வளவு போதும்னு இருந்தா கண்டிப்பாக உங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போங்கல மாற்று கருத்தே கிடையாது. நம்ம பிரேத சாபத்துல மாந்தின்னு ஒரு கிரகத்தை பத்தி சொல்லுவோம். அந்த மாந்திங்கிற கிரகம் கூட பதினொன்னில் அமரும் போது முன்னோருடைய ஆசிகளாக மாறி அவரை வழிநடத்துவதற்கு காத்திருக்கிறது. அப்ப பதினொன்றாம் பாவம் பார்த்தீங்கன்னா இருக்கிற பாவங்களே அதிக நன்மை தருவதற்கு ஜாதகருக்காக ஜாதகர் பக்கமே நின்று வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பாவங்களா சொல்லுது. ஒரு தாய் ஸ்தானத்துக்கு நிகரான ஒரு நன்மைகளை அது செய்வதில் எல்லா விதமான நன்மைகளும் செய்யுது. அங்க இருக்கக்கூடிய கடுமையான பாவகிரகங்களின் சேர்க்கையை கூட ஜாதக விபத்துக்களை கொடுத்தாலும் அவர் செலவில்லாத விபத்துக்களை, வலிக்காத விபத்துக்களை, உடனே சேரக்கூடிய நோய்களைத்தான் தர மாதிரி அதிகமாக நன்மை செய்யுது. எப்போ அது பாதகத்தை செய்து மறுபடியும் அவர் பேராசைப்படும் பொழுதோ இல்லது முறையற்ற திட்டங்களின் போது மட்டும்தான் அவர் சிக்கிக்கிறார். அதனால பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை நம்ம போற்றி வணங்கி கொள்வோம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால ஜோதிடத்துடைய விதிகளை எளிமைப்படுத்தி அனுபவங்களை தொகுத்து சொல்லிக்கிட்டே வர்றோம். ஸோ இதில் யாருக்காவது அவங்க ஜாதகத்தை ஒப்பிடக்கூடிய குணம் இருந்தால் எடுத்து பார்க்கலாம். அது அவ்வளோ தரமாக ஒரு மேட்ச் ஆகி வரும். நம்ம அனுபவங்களை மட்டும்தான் இங்கே பதிவு பண்ணுறோம். எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறனால இந்த விதிகளை எளிமையாக பற்றி சொல்லிகிட்டே இருக்கோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருந்தால் கீழே நம்பரில் பதிவு செய்து ஜோதிடம் படித்து கொள்ளலாம். சிறப்பு வகுப்புகள் படிக்கணும் அப்படின்னா வர டிசம்பர் எட்டு ஒம்பது இந்த ரெண்டு நாளும் சென்னையில் தாம்பூல பிரசனம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு நேர்முக வகுப்பு நேரில் நடக்க காத்திருக்கிறது சென்னையில். அது நானே நடத்துவேன். படிக்க விருப்பம் இருக்கவங்க பேர் கொடுத்து பதிவு செய்து கொள்ளலாம். அது இல்லாமல் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் ஒன்பது நாளைக்கு திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நடைமுறையில் எதெல்லாம் நமக்கு மேட்ச் ஆகுது, உண்மையிலே பார்க்குற பொருத்தங்கள் தான் நமக்கு திருமணம் பண்ணி வைக்குதா, இல்லை அது இல்லாமல் நடக்குதா அப்படிங்கிற ஒரு திருமண பொருத்தத்துடைய விரிவான ஆய்வுகளை நம் முன்னிலைப்படுத்தி ஒரு வகுப்பு நடத்த காத்திருக்கிறோம். படிக்க விருப்பம் இருக்கவங்க அவங்களும் அவங்க பேரை பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள்.